<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஆகாறு அளவிட்டிது ஆயினும் கேடில்லை, போகாறு அகலாக் கடை. அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஆகு ஆறு அப்படின்னு சொன்னா ஆகும் வழி, அதாவது வருமானம் வருகின்ற வழி. போகு ஆறு அப்படின்னு சொன்னா இந்த வருமானம் செல்வம் போகின்ற வழி, சரிங்களா? அப்ப பொருள் வருகின்ற வழி சிறியதாக இருந்தாலும், நாம சம்பாதிக்கக்கூடிய வருமானம் கொஞ்சமாக இருந்தாலும், அது நம்மை விட்டு விலகி போகின்ற அளவுக்கு என்ன பண்ணக்கூடாது, அந்த பாதை ரொம்ப பெருசா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செலவழிக்கக்கூடிய தன்மை என்பது பெரிதாக அமைந்து விடக்கூடாது. வருமானம் சின்ன வழியில வந்தாலும், அதாவது கொஞ்சமா வந்தாலும் பிரச்சனை இல்லை, கேடு இல்லை. ஆனா வருமானம் பெரிய அளவுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, செலவு செய்யக்கூடாது. அதை தான் வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு, சரிங்களா? பொருள் வரும் வழி சிறியதாக இருந்தாலும் தீங்கில்லை, போகும் வழி பெரியதாக இருக்கக்கூடாது. <laughs>